ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வந்து மேக்கப் கேம் தான் விளையாட போகிறோம். இன்னைக்கு வந்து நான் தான் ஸ்ரீக்கு வந்து பண்ண போகிறேன்.
நான் வந்து எங்கள் அக்காவுக்கு பண்ண போகிறேன்.
ஓகே, வாங்க பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் மறந்துடாதீங்க. நாங்கள் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கோம்.
அப்போ தான் எங்களால் வந்து நிறைய வீடியோஸ் பண்ண முடியும். கமெண்ட்ல சொல்லுங்கள் யார் ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு. ஓகேங்களா?
நிறைய டாஸ்க் கொடுத்தாங்க, நாங்கள் பண்ணுறோம்.
காமெடியாகவும் யார் இருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே, நம்ம பவுடர் பூசியாச்சு, பொட்டு வச்சிடலாம். ரெடி.
ரொம்ப அதிகமாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஆ வந்துருச்சு. ஆ ஓகே, பாருங்க, இதுக்கே அழகாயிட்டாங்கல்ல நான் பண்ணதுக்குள்ள. ஓகே, நம்ம செயின் போட்டு விட்டுலாம்.
அவ்வளோ அழகாவா இருக்கேன் நான்.
ஓகே ஓகே, லிப்ஸ்டிக் போடலாம் ஃபஸ்ட்டு நம்ம.
லிப்ஸ்டிக் அப்ளை
கண்ணை மூடுங்க. ஓகே, இருங்க.
எல்லாரும் பார்த்து சிரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னை பார்த்து யாரெல்லாம் சிரிச்சிங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என் கண்ணுக்குள்ள அப்பி விட்டுறதுக்கா, என் கண்ணு பாவம். எப்படி இருக்க? அழகா இருக்கணும், சூப்பரா இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
Okay, next.
My my வேணாம் வேணாம்.
ஓகே, லிப் பாம் போட்டுக்கலாம்.
இது மாதிரிலாம் யாராவது பண்ணுவாங்களா சொல்லுங்க. எல்லா திங்ஸும் வேஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே, ஐலைனர் போடணும்.
ஃபேஸ் வாஷ் பண்ணால் போயிடும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அழகா இருக்குன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கண்ணால் பார்த்துக்கலாம் லாஸ்ட்டாக. எனக்கே ஒரு மாதிரி என்கரேஜாக இருக்கு. இப்போ பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுது. இதை இதெல்லாம் போடக்கூடாது. அழுதுனா கண்ணில் இந்த தண்ணி வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
அதெல்லாம் போடணும்.
இதெல்லாம் தேவையில்லாத இடத்துலலாம் போடுறாங்க. எங்கே பேடி வருது, எங்கே போடுறாங்க பாருங்க. ஐயோ, என் மூஞ்சி பார்க்க எனக்கே சதிகாது போல எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஆ, எரியுது. சீ பாத்துனா தலைவலி பாய்சன்.
காட்டுங்க. ஆ ஓகே, ஓகே, இது அப்படி கொஞ்சம் லைட்டாக மூஞ்சில் தேய்ச்சிட்டா வய மூக்கு கொஞ்சம் வாசம் வரும்.
மூக்குல தேய்ச்சி விடக்கூடாது, சென்ட் எரியும்.
ஓகே, ஆ தேய்ச்சாச்சு. ம் அது
ஐயோ கண்
நெக்ஸ்ட் என்ன போடலாம்? ஆ ஓகே, போட்டுக்கலாம். இல்லை ஒயிட் கலர் போடலாம்.
அழகா இருக்குதா?
ஓகே, இது என்னது தெரியல, ஏதோ ஒன்று போட்டு விட்டுலாம் நம்ம.
அது மூஞ்சிக்கு போடுவாங்க. அது முன்னாடி போடணும், இப்ப போடக்கூடாது. இப்ப போட்டனா என் மூஞ்சி பேர்லாம் ஃபேஸ்லாம் அழகா இருக்கிறது கேவலமாயிடும்.
பரவாயில்ல விடுங்க, கேவலமாக இருக்கிறது தான் பரவாயில்ல. என்னன்னே தெரில பா காய்ஸ், பாருங்க தேய்ச்சி விட்டுடலாம்.
ஏதோ ஆயில் மாதிரி இருக்கு. இது ஸ்மெல் அடிக்குது, வாசனை
ஓகே, இது போட்டாச்சு. ஆ இது போட மறந்துட்டேன், சாரி. இது போட்டு எடுத்து இதோ இங்கே வச்சுருந்தேன். இல்லை ஒழுங்கா வரல, பிஞ்சிச்சு. ஆ வந்துச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம லைட்டாக குங்கு எடுத்து தடவி விட்டுலாம்.
அந்த குங்கு போவாது. கையில பூசிக்கிச்சு.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இது போடக்கூடாது.
இது என்னன்னே தெரியல காய்ஸ், ஏதோ மாதிரியா ஸ்மெல் வருது. இது வேணாம் காய்ஸ், நம்மளுக்கு கொபடிக்குது வேற. இது பெரியவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க.
அது எங்க அம்மா யூஸ் பண்றது. அது எங்க அம்மா யூஸ் பண்றது. ஸ்கின்னுக்கு ரொம்ப ஸ்மூத்தா இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்க அம்மாக்கு பிம்பிள்ஸ் இருக்கு, அது வந்துலாம் போயிடும். அதெல்லாம் இந்த புத்தகம் போயிட்டு சொல்றியா? அப்போ
இது எடுத்து நம்ம லிப்பாம் போட்டு வாயில் போட்டுக்கலாம். இருங்க பாய்ஸ்,
வாய்ஸ் இல்லை, அது காய்ஸ்.
அழகா இருக்கிறீங்க.
முடிஞ்சிடும்,
என் கண்ணே பட்டு அப்பா சூப்பர்.
முடிஞ்சிருமா? முடிஞ்சிச்சா?
இல்லை இல்லை இல்லை, முடியல இன்னும்.
இத போட்டி.
மீசை போட வேணாமா?
ஆ எரியுது.
சரி, சாரி சாரி, ஒன்று ஒன்று இருக்கும், அது போட்டுக்கலாம்.
அதுவும் இதுவும் ஒண்ணு தானே ஏன் இந்த மாதிரி பண்ற? என்ன இது ஒரு மாதிரியா இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா சொல்லி போட்டுருக்காங்க.
ஐ ஆடக்கூடாது, ஆடினா அசிங்கமாயிடும். ஆ இதாடுங்க. இருங்க இருங்க இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்ட் டூல எங்கள் அக்காவுக்கு வந்து இதே மாதிரி எடுத்து மூணுல என் கை கூட பூச்சிச்சு. கை எங்கள் அக்காவுக்கு மூஞ்சி ஃபுல்லாக அப்பி விட்டுலாம். அதுவும் இந்த க்ரீம் இருக்குல்ல, இந்த க்ரீமு இதை எடுத்து மூஞ்செல்லாம் அப்பி விட்டுட்டு அப்புறம் இந்த க்ரீம் கூட மூஞ்செல்லாம் அப்பி விட்டுரு. செம்மையாக இருக்கு. அப்படி எப்படி இருக்கு சொல்லுங்க. நான் இப்போ பாம்பு மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்கள் பார்ட் டூ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக். எங்கே பூசிச்சு வேறு இங்க மேலே கூட ஒரு உதட்டுல பூசி விட்டுரு. எதுக்கு எதுக்கு நான் மட்டும் என் உதடு நக்கனேன், என்னோட நாக்குலாம் எப்படி இருக்குன்னு ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு ஃபேஸ்.
ஆ ஒன்று மறந்துட்டேன்.
லாஸ்ட்டாக பார்க்கல கண்ணாடி பார்த்துட்டு எங்கள் அக்காவுக்கு எப்படி இருக்குன்னு ஜட்ஜ் பண்ணிட்டு தான் எங்கள் அக்காவுக்கு பார்க்க. எனக்கு எவ்வளோ கொடூரமாக பண்ணிருக்கோ அதை விட மேலே பண்ண போகிறேன். நான் பேச கூட முடியல. ஐயோ, மூக்குத்தி போட்டு வர்ற மாதிரி போட்டு விட்டு. ஐயோ, இது என்ன நியாயம்? உனக்கு இருக்கு இரு, உனக்கு மூக்குத்தி போட்டு விட்டு கமல் பண்ணி எல்லாம் போட்டு விட்டுருவேன் இரு. ஃபர்ஸ்ட் அழகா இருக்க மட்டும், அப்புறம் கொடூரமா ஆயிடும். யாரோ தண்ணி ஊத்துனாங்க போல.
ஓகே, இந்த ஸ்டோன் ஒன்றே ஒன்று வச்சுக்கலாம். எங்கே வைக்கிறது தண்ணி? ஆ இங்கே வச்சுக்கலாம். எங்கள் அக்கா சிக்ஸ். ஆ ஓகே, அழகா இருக்கிறாங்கல்ல? பாருங்க, மூஞ்ச பாருங்க. என் தங்கம்.
நல்லா இருக்குன்னு நம்ம
ஓகே, நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்க, அழகா இருக்கிறாங்கல்ல?
சரி, நம்ம எங்கள் அக்காவுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க. யாருக்கெல்லாம் பார்ட் டூ பார்க்கணுன்னா நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். இந்த ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.